Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி, உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ரொம்பவே பாரம்பரியமான sweetrecipe தான் பார்க்க போகிறோம். இது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்களுமே ரொம்பவே குறைவு அண்ட் பிகினர்ஸ் கூட இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இதை இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது உள்ள தேன் கூடு மாதிரி இது மாதிரி லேயர் லேயர்ஸாக வரணும். ஸோ இப்படி வந்தால் தான் நம்ம செய்த ரெசிபி பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். அண்ட் அதோட இது அரிசி மாவு கோதுமை மாவு வச்சு பண்ணுறதால இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஈஸியான ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இதுக்காக நான் இடியப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடியப்ப மாவை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் எடுத்திருக்க இடியப்ப மாவு பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் உள்ள இடியப்ப மாவு தான். பட் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக நான் 400 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை கப்பளவுகளில் சொல்லணும்னா நீங்கள் 3 கப் அரிசி மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே 400 கிராம் அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. இதை கப்பளவுகளில் சொல்லணும்னா 3 கப் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக 200 கிராம் அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் கப்பளவுகளில் 1.5 கப் அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம தண்ணி சேர்க்க போகிறது இல்லை. ஸோ அதுக்காக இந்த மாதிரி திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம நார்மலாக தண்ணி சேர்த்து பண்ணுறதை விட இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது இது ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதுக்காக நான் 350 ml அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக முதல்ல கேரமலை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதுக்காக ஒரு பேனில் நாம் எடுத்து வச்சுருக்க சீனியிலேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியை கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு கரண்டி எதுவுமே சேர்க்காம மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நாம் செய்ய போகிற ரெசிபிக்கு நல்ல கலரை கொடுக்கறது இந்த கேரமல் தான். ஸோ இது ரொம்ப கறிக்கிடாமல் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் இதை கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சீனி எல்லாமே மெல்ட் ஆகி இந்த கலர் வந்ததுக்கப்புறமா இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நான் இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க சீனியையும் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அதாவது இதில் எந்த கம்பி பதவுமே தேவைப்படாது. அதாவது இந்த சீனி நல்லா கரைஞ்சி இது மாதிரி கொதித்து பபிள்ஸ் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க.
இப்போ இதை முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த டைமில் நான் இதுக்குரிய மாவை ரெடி பண்ணிக்கொள்கிறேன். இதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க 400 கிராம் அளவு அரிசி மாவை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே 200 கிராம் அளவு கோதுமை மாவையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதையுமே நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக நான் மொத்தமாக 350 ml தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். அதாவது இதை மேலே உயர்த்தும் போது இதை ரிப்பன் மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு விழணும். அதாவது மில்க் மைட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இது சரியான பதம். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு 2 மணித்தியாலம் நல்லாவே ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். 2 ஹவர்ஸுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி லைட்டாக கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துக்கொள்கிறதுக்காக சின்னதாக ஒரு சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பெருசாக எடுத்திங்கன்னா அந்த ஷேப் நமக்கு வராது. அண்ட் அதோட நாம் சேர்த்த மாவுமே அந்தளவுக்கு உப்பி வராது. ஸோ இது மாதிரி பொரிக்கிறதுக்கு சின்ன சட்டி எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதில் முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மாவை சேர்க்கும்போது ஒரு கரண்டி அளவு வச்சு இது மாதிரி ஊற்றி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே ஷேப்பில் கிடைக்கும் அண்ட் பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மாவை சேர்க்கும்போது ஃப்ளேமை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் மாவு நல்லாவே பொங்கி வரும். இந்த மாதிரி மாவை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு ஓரங்களில் இருக்க எண்ணெய் இது மேலே ஊற்றி விட்டு கொண்டே இருங்க. அப்போ தான் இது நல்லாவே உங்களுக்கு உப்பி வரும். இந்த டைமில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கினதுமே இதை அடுத்த சைட் மாற்றி விட்டுக்கொள்ளுங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்து பொன்னிறமானதுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். பிகினர்ஸுக்காக இதை ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். முக்கியமாக நீங்கள் மாவை சேர்க்கும் போது இது மாதிரி நல்லாவே பதிச்சு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதில் முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் மாவை சேர்க்கும் போது ஃப்ளேம் ஹையில் இருக்கணும். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லாவே உப்பி வரும்.
இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இது செய்கிறது ரொம்ப ரொம்பவே ஈஸி. நான் சொல்லித்தந்த இதே மெத்தடில் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நீங்களுமே இதை ரொம்ப பர்ஃபெக்டாகவே செய்ய முடியும். பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. நான் சொல்லியிருக்க ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ள தேன்கூடு மாதிரி லேயர்ஸ் லேயர்ஸாக வந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். நீங்கள் இதை விசேஷமான நாட்களையும் செஞ்சு கொள்ளலாம். இதை நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.